எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 29/11/2025 சனிக்கிழமை, தட்சணாயனம், விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் நாள், நவமி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 9:30 முதல் 10:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் வஜ்ர நாம யோகம். இன்றைய கரணம் கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் புரட்டாதி. சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். கடக ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இந்த நாளில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத விட கிரக நிலவரங்களை பார்த்துட்டு வந்துடலாம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன், விருச்சகத்தில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, சந்திரன், மீனத்தில் சனி. இந்த நவமி திதியில என்ன செய்யலாம், புரட்டாதிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, புரட்டாதி நட்சத்திரக்காரங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு புதிய முயற்சிகள் செய்யும் போது அனைத்து விதமான செயல்களிலும் வெற்றி அடையலாம். உத்திரட்டாதிக்கு நீங்க என்ன வேணாலும் செய்யலாம், அந்த அளவுக்கு ஒரு பிரைட்னஸ் இந்த நாள்ல அதை பயன்படுத்தும் போது. அதுவும் இப்போலாம் நீங்க அந்த முயற்சி பண்ணீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அதிகபட்சமான நன்மைகள் புரட்டாதிக்கு வந்து சேரும். புரியுதுங்களா? ஏற்கனவே உங்களை வாட்டி வதைத்து துவைத்து முடித்து விட்டது. மீண்டும் நீங்க நான் ஒரு தொழில் விட்டு வந்துகிட்டு இருக்கீங்க, உங்க வாழ்க்கை செழிக்கணும் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணும்போது இன்னும் சிறப்புடன் வளம் வரலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி நவமி திதியில சனிக்கிழமையில ராமர் வழிபாடு செய்வது மிகச் சிறப்பு. இது ரெண்டுத்தையும் பயன்படுத்துங்க, ஆல்மோஸ்ட் எல்லாத்துலையும் வெற்றி பெற்றுடலாம். ராசி பலனுக்கு போலாமா?
மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்கள் நிலைமை ரொம்பவும் சூப்பரா வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ரொம்ப அழுவாத குறையாதான் இருக்கும். கடன்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சொந்த ஊரில் வாழ முடியாத தன்மையில் கூட கொண்டு போய் விடும். ஆனா அதெல்லாம் மாறி வந்துகிட்டு இருக்குது. நிலைமையை புரிந்து கொண்டு வெற்றியை நோக்கி பயணம் செய்யக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு தென்படும். பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் எல்லாமே நமக்கு சாதகமா இருந்துருமா? இன்றைய நாள்ல சில எதிர்ப்புகளும் வரும். புரியுதுங்களா? எதிர்ப்பு இதற்காக வந்தது என்பதை யோசித்து நிதானித்து அதை வந்து நீங்க அதை சரி பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக மாற்றிவிடும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. எல்லா வகையிலுமே ஏற்றம் தரக்கூடிய விஷயங்கள் உண்டு. சில சற்று மனக்குழப்பமும் உடல் சோர்வும் ஏற்படும். கவனம், உடல் நலனில் கவனம் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் சந்திராசிரமம் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, சில சிக்கல்களும் வந்து சேரும். வார்த்தைகளை கவனமா இருங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இதை நான் செய்வேங்கிறது பண்ணாதீங்க. நீங்க சும்மா இருந்தாலும் உங்களை எதையாவது இழுத்து கோத்து விட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது கடகராசியை பொறுத்தவரை இன்றளவு சிறப்பை தரும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னா ஏகோபித்த வரவுகள் உண்டு, செலவுகளும் உண்டு, வரவுகளும் உண்டு, தன்மைகளும் உண்டு. இந்த நாள்ல வந்து ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கும். எல்லாமே ஒரு சிறப்புன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் நீங்க வந்து நெருங்கிட்டீங்க, எல்லா விஷயத்திலுமே பார்த்தாச்சு, இனி என் வாழ்க்கை எப்படி மாறும்ன்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. இந்த வாழ்க்கை மாறுவதற்கும் வரவுகள் கூடுவதற்கும் சில முக்கிய நிகழ்வுகள் நடக்குவதற்கு இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஏதாவது ஒரு செய்தி, நல்ல செய்தி உங்களுக்கு வரும். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் ஒரு சுகமான அமைப்பு, வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, எல்லாமே நன்மை. இந்த நாள்ல உங்களுக்கு நன்மைகள் தேடி வரும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு தடை தாமதத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு, சொன்ன வாக்கு காப்பாற்ற முடியல, மகிழ்ச்சி இல்லாம இருக்கிறது அத்தனையுமே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. கவனமா இருங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து தேவையில்லாத நடவடிக்கைகள் இறங்க வேண்டாம். புரியுதுங்களா? இது தேவை, எது தேவையில்லை என்பதை உணர்ந்து செயல்பட்டால் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இல்லை.
தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் பயணம் சிறிது தடைப்பட்டு நடக்கும். அது முதல்ல கவனமா வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீட்டிற்குள் தேவையற்ற சச்சரவுகள் வந்து நீங்கும் இந்த நாளில். இதுலயும் ரெண்டு விஷயத்திலையும் கவனமா இருந்தீங்கன்னா வெற்றி பெறலாம். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். எல்லா வகையிலும் ஏற்றங்கள் உண்டு. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அந்த நட்பின் வாயிலாகவே உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கும். நீங்கள் தொலைந்த பொருள் உங்களை தேடி வரும். அதுவே ஒரு பிளஸ் பாயிண்ட். அது காதலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அல்லது சொந்த பந்தங்களாக இருக்கலாம். இத்தனையும் உங்களுக்கு மகரத்திற்கு தேடி வரக்கூடிய நல்ல நாள் இன்று. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான அமைப்புகள், மகிழ்ச்சிகள் உண்டு, சந்தோஷங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு, சில மன பயமும் உண்டு. ராசிக்குள் சந்திரன் பயணம், ராகுவும் சந்திரன் பயணம்னா நீங்க தேவையில்லாம இந்த டிஜிட்டலைசேஷன் விஷயத்துக்குள்ள போகவே கூடாது. அதுவும் இந்த டிஜிட்டல் விளையாட்டுக்குள்ள போகக்கூடாது. உடல் உழைப்பு வச்சு விளையாடுங்க, வெற்றி பெறலாம். டிஜிட்டல் விளையாட்டோ அல்லது ஏமாற்றத்துக்குள்ளே மாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். புரியுதுங்களா? யாராவது ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஒரு இத்தனை லட்சம் வந்துச்சு, இவ்வளவு பணம் கட்டுங்க, யாரும் ஏமாற்ற முடியாது. அதே மாரி கட்டுறவங்களும் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அந்த பயத்தை தவிர மீதி எதுவும் இல்லை. இனி வருகின்ற நாட்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாளாக இருந்த போதிலும் இத்தனை நாள் இருந்த விஷயம் நல்லா இருந்து இன்னைக்கு ஒரு வித மனசு கலக்கமாவே இருக்குதுன்ற விஷயம் வந்துகிட்டோம். ஏன்னா வந்து சந்திரன் ராசிக்குள் பயணம் வருவதற்கு முன்னாகே உங்களுக்கு மனதில் இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும். நான் ஒரு மாதிரியா இருக்கிறேன் அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆக்டிவ்னஸ் இருக்காது. ஒரு சோம்பல்தனம், ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். அதை தீர இந்த வேறொன்றும் செய்ய தேவையில்லை. நம்முடைய பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். இதுவே உங்களுக்கு சிறந்த தீர்வை தரும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.